நான் பெத்த மயனை இப்படி சித்திரவதை பண்ணி கொல்லுறாங்களே, இதை கேட்க யாருமே இல்லையா? பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதே. இதுக்கா நான் பெத்தேன் என் பையனை? என் பையன் தப்பு செஞ்ச பாவத்துக்கு இப்படியா கொடுமையை அனுபவிக்கணும்? சம்மந்தி, மனசாட்சி இல்லாம இப்படியெல்லாம் பண்ணாதீங்க சம்மந்தி. உங்களுக்கு வேணானா வெட்டி விட்டுட்டு கூட போங்க. இப்படி பிள்ளைய தலையில தொங்க விட்டுட்டீங்களே, என்னால பார்க்க முடியல சம்மந்தி. அப்பா விடுங்கப்பா, அவன் எக்கேடோ கெட்டு போட்டும்பா. நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்ப்பா. என்ன பண்றது, என் வாழ்க்கை அப்படி போனதுக்கு. இப்படியெல்லாம் அவனை பண்ணா திரும்ப என் வாழ்க்கை கிடைச்சிருமாப்பா? அவன் பண்ணதுக்கு அவன் அனுபவிச்சுட்டு போறான்ப்பா. நம்ம யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போயிடணும்ப்பா.
மா கோமதி, நீ எதை பத்தி கவலைப்படாதம்மா. அவன் தப்பு செஞ்சான், அவன் தண்டனையை அனுபவிக்கிறான். இதுல உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லம்மா. வாமா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
அப்பா போலாம்ப்பா. போறதுக்கு முன்னாடி அவன் கயிறை அவுத்து விட்டுட்டு வாங்கப்பா. மனசே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. என்னதான் இருந்தாலும் 3 மாசம் இங்கே தானப்பா இருந்திருக்கேன். இந்த வீட்டை விட்டு வர கொஞ்சம் கஷ்டமாக தான்ப்பா இருக்கு. அத்தை, பொன்னி, நெட்டவள்ளி அண்ணி இவங்களெல்லாம் மறந்துட்டு எப்படி இருக்க போறேன்னு எனக்கே தெரியலப்பா.
மா, இவ்ளோ கஷ்டம் கொடுத்து நீ திரும்ப இப்படி நினைக்கிற பாரு, உன்னையவே என்னால புரிஞ்சுக்க முடியலம்மா.
அப்பா, நான் என்ன அந்த நாயவாப்பா நினைச்சேன்? அவனை தவிர எல்லாத்தையும் விட்டுட்டு போக கஷ்டமா இருக்குப்பா. நீங்க சொன்னான்னு அந்த வீட்டில் இருக்க போறது கிடையாதுப்பா. என்ன பண்றது? அத்தை, நான் போயிட்டு வரத்த. டைமுக்கு சாப்பிட்டு நல்லபடியா இருங்கத்த. மருமகளே புரிஞ்சுக்கோமா, இனி அவன் தப்பு பண்ண மாட்டாமா. இவ்வளோ பட்டும் பண்ணுனானா அவன் மனுஷனே கிடையாதுமா. இனி பண்ண மாட்டாமா, நீ இங்கே இருந்துருமா. இல்லத்த, நீங்க எவ்வளோ சொன்னாலும் என் மனசு இனி மாறாதத்த. இனிமே இங்கே வருவேன்னு நினச்சும் கூட பார்க்காதீங்கத்த. என்னைய மறந்துருங்க. நானும் இத்தனை நாள் நடந்ததெல்லாம் ஒரு கனவு நினச்சி மறந்துடுறேன் த. இனிமேல் நீங்க யாரோ நான் யாரோ த. மருமகளே இப்படிலாம் பேசாதம்மா, மனசு தாங்க மாட்டேது. அண்ணி போயிட்டு வரேன் அண்ணி. அத்தையை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. நானும் இல்லை, பொன்னியும் வர மாதிரி தெரியல. நீங்கள் தான் அத்தையை நல்லபடியாக பார்த்துக்கணும் அண்ணி.
கோமதி, ஏன் கோமதி இப்படிலாம் பேசுற? இந்த அண்ணியை விட்டு போக உனக்கு எப்படி கோமதி மனசு வந்துச்சு?
என்ன பண்ணுறது அண்ணி, என் தலையெழுத்து அப்படி மாறி போச்சு. இனிமேலும் இப்படி இருக்க முடியாதுல. நீங்கள் பேசுகிறதே காமெடியாக இருக்கும். இந்த வீட்டில் நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போம். வெளியே இருந்து எல்லாரும் கேட்பாங்க, என்ன உங்கள் வீட்டில் சிரிப்பு சத்தமாக கேட்குதுன்னு. உங்களால் தான் அண்ணி நான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் இத்தனை நாளும். இனிமே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அண்ணி.
கோமதி, இப்படிலாம் பேசாதம்மா. கண்ணுல இருந்து கண்ணீர் நிக்கவே மாட்டேதுமா. அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு.
என்ன அண்ணி பண்ணுறது, நான் போயிட்டு வரேன்.
கோமதி, பேசுனது போதுமா, வா போலாம். இனிமேல் இங்க வரணும்னு கனவுல கூட நினைச்சு பாத்துறாத கோமதி. நான் தாம்மா உன் வாழ்க்கையே கெடுத்து நாசமாக்கிட்டேன். அது சரி பண்ற பொறுப்பு என் பொறுப்பு தாம்மா. வாமா, நம்ம போயிடலாம்.
அம்மா, வாரத்துல 4 நாள் இங்கதாம்மா இருக்க. என் புருஷன் பிள்ளை குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அதெல்லாம் எனக்கு கஷ்டமாவே தெரியாது. யாருமா இவ இப்படி பேசி மனசை உடைச்சிட்டு போயிட்டா? இப்படி தங்கமான மருமக எங்க தேடினாலும் கிடைக்குமாமா? இப்படி வாழ்க்கையை நாசமாக்கிட்டு உட்காந்துருக்கியேம்மா. உன் பையனெல்லாம் அடிச்சு கொல்லாம உயிரோட விடுறதே தப்புமா. இன்னும் ஜால்ரா அடிச்சுட்டே இருந்தீன்னா வச்சுக்க, உன் தலையில மொட்டை அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான், பாத்துக்க.
அம்மா, எனக்கு ரொம்ப வலிக்குதுமா. இந்த கயிறை மொத அவுத்து விடுமா. நான் பண்ணினது தப்புதாம்மா, நான் திருந்திட்டேம்மா. யாரும் அதை நம்ப மாட்டீங்கம்மா. கோமதியே என்னை விட்டு போயிட்டா. இனி நான் இருந்து என்ன பண்ண போறேன்?
டேய், அப்படிலாம் பேசாதடா. நானே நொந்து நொறுங்கி போய் உட்காந்துருக்கேன். மேற்கொண்டு மேற்கொண்டு என் மனசை பாரமாக்காதடா. இனிமேல் உன்னை சொல்லி என்ன பண்ண, எல்லாம் முடிஞ்சு போச்சே.
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுமா. அதான் கோமதி போயிட்டாளம்மா, இனிதான் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டாள. நான் போய் லலிதாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடவாம்மா. அவ உன்னை நல்லா பாத்துப்பாம்மா, அப்படி தங்கமான பொண்ணுமா.
எனக்கு ஒன்றும் புரியலடா, யார் அந்த லலிதா?
இன்னொரு பொண்ணை ஒண்ணு கல்யாணம் பண்ணிருக்கேன்லம்மா, அவதாம்மா லலிதா.
அடி சீவக்கட்ட பிய்ய, எவ வீட்டு சிரிக்கியோ எங்கிருந்து வந்தாலோ என் வீட்டுக்கு எதுக்குடா கூட்டிட்டு வர? நீ எல்லாம் ஒரு திருந்தாத ஜென்மண்டா ஜென்மம். கோமதியெல்லாம் உன்னை விட்டுட்டு போனதுல தப்பே கிடையாது. இப்படி கேவலம் கெட்டு போய் திரியிறியே. உன்னையெல்லாம் பெத்ததுக்கு நான் கிணத்துல தாண்டா குதிக்கணும். உன்னை பிள்ளைன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா வருது. நீ பெரிய யோகியே நினைச்சு சின்னவனை விரட்டி விட்டேன் பாரு. என்னைய செருப்பு சீவக்கட்டை எல்லாத்தையும் வச்சு அடிக்கணும்டா.
இங்கே வாருமா, நீ அடிக்கிறியோ இல்லையோ, நான் உன் பிள்ளைய அடிச்சே கொன்றுவேன் பாத்துக்க. இப்படி ஒரு பொண்ணை விட்டுட்டு உட்காந்துட்டு எவ்வளையோ இழுத்துட்டு வரேன்னு சொல்றானே. நீ பொறுமையா உட்காந்து பேசிக்கிட்டே இரு. உன் தலையில மொட்டை அடிச்சுட்டு போறானா இல்லையான்னு பாருமா.
அம்மா, என்னை புரிஞ்சுக்கோமா. எப்படிம்மா அவகிட்ட இருந்து தப்பிச்சு வர சொல்ற? இனி அவதான் என் பொண்டாட்டின்னு ஏத்துதாம்மா ஆகணும்.
இந்தா நான் போறேன். என் பையனா அப்படி என்ன மைய மருந்து வச்சு மயக்கி வச்சிருக்கான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. போய் அவ குடும்பிய ரெண்டு ஆட்ட ஆட்டுனாதான் என் மனசுல இருக்க பாரமெல்லாம் தீரும். எந்த காட்டு சிரிக்கியோ என் மயனை இப்படி மயக்கி வச்சு தொலைஞ்சிருக்காளுகளே. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு உயிரோட இருக்கவே பிடிக்கல.
அம்மா, நான் சொல்றத பொறுமையா கேளுமா. நான் லலிதான்னு சொன்னேன்லம்மா, அவ மாசமா வேற இருக்காம்மா. எப்படிம்மா நீ விட்டுட்டு வர சொல்ற?
ஐயையோ, என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதே பத்திக்கிட்டு எரியுதே, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி ஒரு காரியத்தை பண்ணி தொலைஞ்சிட்டானே தொலைஞ்சிட்டானே. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்? நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே இருந்தேன். எனக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? இப்ப என் பொழப்ப நினைச்சு ஊரே கை கூட்டி சிரிக்கிறே.
டேய், என்னடா சொல்ற? மாசமா இருக்காளா?
ஆமாக்கா, லலிதா முழுங்காம இருக்காக்கா.
இப்ப மட்டும் நீ இன்னொருத்தைய வச்சிருக்கேன்னு தெரியாம இருந்தா பிள்ளைய தான் கூட்டிட்டு வருவ போல. எனக்கெல்லாம் அதை கேட்கும் போது நெஞ்சு வலியே வருது.
அம்மா, நான் என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா. பார்த்து கவனமா இருந்துக்க சரியா?
அடியே, எல்லாரும் அவங்க மாமியார் வீட்டுக்கு போகும்போது கண்ணு கலங்கி அப்படி போவாளுக. ஆனா நானும் தான் பெத்து வச்சிருக்கேன் பாரு, நல்லா சிரிச்சுக்கிட்டு டாட்டா காமிச்சுக்கிட்டு போற.
ஏம்மா, நான் சந்தோஷமா இருக்கதே உனக்கு பிடிக்காதா? உன் வீட்லயே தான் குப்பை கொட்டிட்டு திரியணும்னு நினைக்கிற.
அடி ஆத்தே, நீ இங்க இருக்கன்னு நான் நினைக்கவே இல்லடி. கையை எடுத்து கும்பிடுறேன், தாராளமா கிளம்பி ஓடியே போயிரு. உனக்கு தேரத்துக்கு தேரத்துக்கு நான் சமைச்சு தந்துட்டு இருக்க முடியாதுடி.
அதுதானே பார்த்தேன், என்னமோ இங்கேயே இருக்க சொல்ற மாதிரில பேசுற.
பாவம், உன்கிட்ட உன் மாமியா சிக்கி தவிக்கிறத நினைச்சா ஐயோ நினைச்சும் கூட பார்க்க முடியல. உன்னைய நினைச்சாலும் எனக்கு பயமே கிடையாது. உன் வாயாலேயே ஊரை வித்துருவடி.
நீ பெத்த மகளம்மா, அப்படித்தான் இருப்பேன். எவனுக்கும் பயப்படவே மாட்டேன். என் புருஷங்காரனை வேற இழுத்துட்டு போனாங்க, என்ன ஆச்சோ என்னன்னே தெரியலம்மா. எனக்கு அங்க வீட்டுக்கு போற கொஞ்சம் மனசு நெருக்குன்னு தான் இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் இங்கேயே இருக்கிறது? பிரச்சனையோட பிரச்சனையா போய் இதையே ஒரு பிரச்சனையாக்கி விட்டுருவோம். எம்மா, நீ தனியா இருந்து இங்க என்னம்மா பண்ண போற? நான் என் மாமியார் வீட்டுக்கு போய் கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் சொல்றேன். அந்த ஊர்லயே வந்து ஒரு ஓரமா ஒரு வீட்டை பிடிச்சி இருமா. அப்புறம் போக போக என் வீட்லயே வந்து இருந்துருமா.
அடியே, நானும் அதையே தாண்டி யோசிச்சேன். எப்படிடி என் மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ வாயால சொல்ற?
அதான் உன் மகளோட டேலண்ட்டு டேலண்ட்.
நல்ல டேலண்ட் போ. மனசுல கவனமா வச்சுக்க, மாசமா இருக்க, பார்த்து குனிஞ்சு நெளிஞ்சு வேலை செய்யணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியுமா.
மாசமா இருக்க நேரம் உன்னை பார்த்துக்க முடியாம போகுது பாரு. இத்தனை நாள் உனக்கு என் கையால ஆக்கி ஆக்கி கொட்டுனேன். இன்னைக்கு யாருக்கு போய் சமைக்க போறேன்? மனசு கொஞ்சம் கஷ்டமா தாண்டி இருக்கு. அப்புறம் ஒரு பக்கம் நினைச்சா நல்லா ஜாலியா தனியா இருக்கலாம் அப்படி தோணுது.
உனக்கு வேற வேலையே இல்லைம்மா. ஒரு 10 நாள் பொறு, நான் கூட்டிட்டு போயிடுறேன் உன்னைய. அது எப்படி இருந்தாலும் என் மாமியாக்கு என்னை பிடிக்காது, சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும். நீ மட்டும் வந்துட்டா அது வாயவே திறக்காதுமா.
ஆமாண்டி, போறதுக்கு முன்னாடியே மாமியாவை இந்த குறை சொல்லு.
எம்மா, என் புருஷங்கார சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா அது சரியான வாயா இருக்கும் போல. என்கிட்ட எல்லாம் எந்த பருப்பு வேகாதுமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி போடி, இங்கே நின்று வள வளன்னு பேசிட்டு இருக்க. பஸ்ஸு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? நம்மகிட்ட என்ன வசதியா இருக்கு கார்ல எல்லாம் போறக்கு? ஆனா சொல்றேன்டி, உன் புருஷன் சரியான கிறுக்கு பையன் தாண்டி.
ஏம்மா பொசுக்கு நான் அப்படி சொல்லிவிட்ட?
ஆமாண்டி, நம்ம கிட்ட ஒரு வசதி இல்லை, ஒண்ணு இல்லை, உன்னைய கட்டிக்கிறியான். ஆனா அவங்க கிட்ட பாரு எம்புட்டு வசதி, எவ்வளவு காரு எம்புட்டு இருக்குன்னு பாரு. அந்த பிள்ளை கூட ஒழுங்கா இருந்திருந்தானா அவன் தலைமுறைக்கு தலைமுறைக்கு உட்காந்தே திங்கலாண்டி.
எம்மா, நீ எல்லாம் பெத்த தாயாமா, அதுக்காக என் வாழ்க்கையை நாசம் பண்ண சொல்றியா?
அதுக்கு சொல்லலடி, உன் புருஷன் பொழைக்க தெரியாம இருக்கியான்னு சொல்றேன்.
அது உண்மைதாம்மா. நான் மட்டும் முழுங்காம இருந்தேன்னு வச்சுக்க, ஞானம் விட்டுட்டு போயிட்டே இருந்திருப்பியான். ஏதோ மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சு ஒட்டிக்கிட்டு இருக்கேன் போல.
ஆமாண்டி ஆமா, எந்த கடவுள் புண்ணியமோ நல்லா நேரம் பார்த்து மாசமாயிட்ட. சரி வாடி, நீ நின்றா இன்னும் பேசிக்கிட்டே தாண்டி இருப்ப. உன்னைய பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ் ஏத்திட்டுட்டு அப்புறம் வரேன் வீட்டுக்கு.
சரிம்மா, வாமா போவோம். பஸ்ஸு போயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
அடியே லலிதா, உன் புருஷங்காரனுக்கு நல்ல ஊராவே கிடைக்கலையா? ஒரு நாளைக்கு ஒரு பஸ்ஸு தான் இருக்கும் போல அந்த ஊருக்கே. நான் எப்படி அவசரம்னா டக்குன்னு வருவேன்?
நீ மட்டும் உடனே வரேன்னு மட்டும் சொல்லு, நான் ஓடி அந்த கூட கூட்டிட்டு வந்துருவேன். நீ எதுக்குமா இதுக்கு போய் கவலைப்படுற? அதான் நான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு 10 நாள் பொறு, நான் வந்துருவேன்.
என்னடி சொல்ற, 10 நாள்ல வந்துருவியா?
ஏம்மா நான் வரமாட்டேம்மா, உன்னைய கூட்டிட்டு வந்துருவேன்னு சொல்ல வந்தேன்.
ஒரு நிமிஷத்துல நெஞ்சு படக்குன்னு வெடிச்சு போச்சுடி.
ஐயையோ, இவளுக்கு என்ன இங்க நிக்கிறாளுக? இவளுக்கு குடும்பத்துல இப்பதான் நம்ம போட்டு விட்டு குண்டு வெடிச்சிருக்கு. ஆனா நம்ம தான் எல்லாம் பண்ணோன்னு தெரியாதுல, போய் பேசுவோம் என்ன நிலவரம்னு. ஏக்கா என்னக்கா இங்க பஸ் ஸ்டாண்டு பக்கம் நிக்கிறீங்க?
எவடி அவ இந்த ஊர்ல நம்மளே அக்கான்னு கூப்பிடுறவ? அடியே என் குடும்பத்தை கெடுத்த மகராசியே, வாடி வா. ஏண்டி சரோஜா, நாங்க நல்லபடியா இந்த ஊர்ல வாழ்றது உனக்கு பொறுக்கல. அன்னைக்கு அப்பளை விற்கிறேன்னு அந்த பேர்ல என் மகளை பாக்குறேன் என் மாப்பிள்ளைய பாக்குறேன்னு வந்தீலடி. என் குடும்பத்துல இப்படி கலவரத்தை கிளப்பதான் அன்னைக்கு வந்தியாடி.
அக்கா, எங்க குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்சு தானக்கா எங்க வீட்டுக்குள்ள விட்டோம். இப்படியாக்கா எங்க குடும்பத்துக்கு இப்படி பாவம் நினைப்பீங்க? என்னக்கா உங்க மகளை நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலக்கா. நான் என்னக்கா பண்ணேன்?
எப்படி இம்புட்டு பண்ணிட்டு தேனா பேசுற? என் மாவை கட்டியிருக்க புருஷன் வீட்டுக்கு ஏத்தாப்பதான் நீ இருக்க.
ஐயையோ, இவளுகளுக்கு எல்லாமே தெரிஞ்சு வச்சு போல, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோம். ரோட்ல போற ஓனான வேட்டிக்குள்ள விட்ட கதையா நானே வந்து மாட்டிக்கிட்டேன். எக்கா நீ போய் விவரம் கட்டத்தனமா இருக்கீலக்கா. நான் உனக்கு நல்லதுதான்க்கா பண்ணிருக்கேன், அது உனக்கு தெரியல வாரு.
என்னடி அப்படியே ஒன்னும் தெரியாத மாதிரி மல்லிப்பிக்கிட்டு கிடக்க?
இத்தனை நாள் உன் மாப்பிள்ளையும் உன் மகளும் உன் வீட்டுல தானக்கா இருந்தாங்க. எல்லார் வீட்லயும் மக கல்யாணம் முடிஞ்சா மாமியார் வீட்டுக்கு போகும். ஆனா உன் மகன் உன் வீட்லயே தான் இத்தனை நாள் இருந்துச்சு. இப்ப நான் போய் சொன்னனால தானக்கா உன் மக அவ மாமியார் வீட்டுக்கு போகுது. நீ கவலையே படாதக்கா, நான் எதிர்த்த வீட்டுல தான் இருக்கேன். உன் மகளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் பாத்துக்கிறேன் இருக்கேன். நீ எதுக்கும் கவலைப்படவே தேவையில்லை. அக்கா நீங்க ஒன்றும் பார்த்துக்கணும்னு அவசியமே கிடையாது. அதெல்லாம் என் வாழ்க்கையை நான் பார்த்துப்பேன்க்கா. என் குடும்பத்துக்குள்ள நீ மூக்க நுழைக்காம இருந்தா சரிதான்க்கா. என்னக்கா உன் மக இன்னும் புரிஞ்சுக்காமையே பேசுது?
அடியே லலிதா, அவ சொல்றதும் சரிதாண்டி. எதிர்த்த வீடு பக்கத்து வீடு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாத்தே நம்மளும் பொழப்ப ஓட்ட முடியும். குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா அவளுக கிட்ட தாண்டி போய் புலம்ப முடியும். நீ போய் உன் மாமியார்கிட்டயும் உன் புருஷங்காரங்கிட்டையும் புலம்புனீன்னா அவளதான் தொலைச்சு போடுவாங்க.
இன்னும் நான் என் வீட்டு வாசல்ல அடியே எடுத்து வைக்கல, அதுக்கெல்லாம் சண்டை கிட்டன்னு சொல்லி என் பொழப்ப நார் அடிக்கிறீங்க. நானே என் மாமியார் வீட்டுக்கு போகிற சந்தோஷத்துல பூரிச்சு போய் கிடக்கேன். கடுப்பை கிளப்பாம வேலையை பார்த்துட்டு போங்க.
அடியே சரோசா, நீ எல்லாம் அதை காதுலயே வாங்கிக்காதடி. நீ அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணிக்கடி, என் மக எப்படி இருக்கான்னு கேட்டுக்கிறேன். இவெல்லாம் எனக்கு ஃபோன் அடிக்க மாட்டா, ஒன்றும் சொல்ல மாட்டா. இவளும் லேசுப்பட்ட ஆள் இல்லடி, நீயும் பார்த்து இருந்துக்க. உன் குடும்பத்திலே குட்டி கலாட்டா பண்ணி விட்டுருவா.
ஏக்கா நம்ம லலிதாவை போய் அப்படிலாம் சொல்லாதக்கா, தங்கமான பொண்ணுக்கா.
ஆமாண்டி ஆமா, நீயே தலையில வச்சு மெச்சிக்க வேண்டியதே தங்கமான பொண்ணுன்னு. பெத்தவ எனக்கு தானடி தெரியும் அவ எப்படி பட்டவனு.
எனக்கு எதிரி வேற எங்கேயுமே இல்லை, நான் பெத்த தாய் தான் எனக்கு எதிரியே. ஏக்கா நீ எங்க ஊருக்கு வரியாக்கா?
அடியே இல்லடி, நான் என் மவள் மட்டும்தான் பசி ஏத்தி விட வந்தேன். என் மவ வர்றது அங்க வீட்டுல யாருக்குமே தெரியாதுடி. அவ மாமியார்காரி என்ன சொல்ல போறாளோ தெரியல. இவ பாட்டுக்கு பொசுக்குன்னு கிளம்பி போறா.
நீ கவலைப்படாதக்கா, நான் உன் மகளை பத்திரமா கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுடுறேன்.
வீட்டுல விட்டுட்டு நீ பாட்டுக்கு ஓடி போயிடாத. என்ன பிரச்சனைன்னு நின்று பேசி முடிச்சுட்டு அப்புறம் போடி. பிள்ளை தாச்சியா வேற இருக்கா, பார்த்து வச்சுக்கணும்.
அக்கா அதான் நான் சொன்னேன்லக்கா, நீ அதை பத்தியெல்லாம் பயப்படவே பயப்படாதக்கா. உன் மகளை கண் கலங்காம பாத்துக்கிறது ஏன் பொறுப்புக்கா.
சரிடி சரோசா, மனசு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, நான் பெத்த மகளை விட்டு பிரிய போறேனேன்னு. அவ பிறந்ததுல இருந்து ஒரு நாள் கூட என்னை விட்டு பிரிஞ்சதே கிடையாதுடி. அவ என்னடானா ஜாலியா போறா. எனக்கு தாண்டி மனசு ரொம்ப கவலையா கிடக்கு.
அதெல்லாம் பழகிரும்க்கா, எல்லா பிள்ளைங்களும் அப்படிதானக்கா. கட்டி கொடுத்தா மாமியார் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நமக்கு வசதி இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டோட மாப்பிள்ளையா பாத்துக்கலாம். என்னக்கா பண்றது? லலிதா பஸ் வந்துருச்சு, வா நம்ம போய் ஏறுவோம். மாமா.
லல்லுமா, நீ எப்படி தங்கம் இங்க வந்தீங்க?
அடி நெட்டவள்ளி, இங்க என்னடி நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேது. எவன் எவனுக்கு மாமா? அவன் என்னமோ லல்லுமா லொல்லுமான்ட்டு கிடக்கான்.
அதானம்மா, எனக்கே ஒன்னும் புரியல.
லல்லு தங்கம், நானே உன்னை வந்து கூப்பிட்டு வரணும்னு இருந்தேன், நீயே வந்துட்ட.
வந்ததெல்லாம் இருக்கட்டுங்க, உங்க அம்மாவை ஆராத்தி எடுக்க சொல்லுங்க. இப்பதான் முதல் டைம் உங்க வீட்டுக்கு வரேன், ஆராத்தி எடுத்து வர வைக்கணும்ல மாமா. அடி சீவ கட்ட பிய்ய, இவங்க முகர கட்டைக்கு நாங்க ஆராத்தி ஒண்ணு எடுக்கணுமா? அடி தொடப்பு கட்ட பிய்ய, உங்க முகர கட்டையோட என் முகர கட்டை நல்லாத்தான் இருக்கு. அதுக்கெல்லாம் என்னைய பத்தி பேச வந்துட்டாக.
ஐயையோ, இந்த லலிதா சரியான வில்லங்கம் முடிச்சவளாச்சு. யாராச்சும் வாயை கொடுத்தா அவளைதான் கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருவா.
எவடி அவ கருப்பு சுடிதார் போட்ட சிரிக்கி மாவ சிரிக்கி. எங்க அம்மாவை பேசுனா யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? பெத்த மக இருக்குடி மக.
ஏங்க இது யாருங்க நல்லா காமெடி பீஸ் மாதிரி இருக்காங்க, குச்சிக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னை பேசுறாங்க.
அடியை நாக்க அறுத்து புரிவேன் பாத்துக்க. எந்த ஊர்ல வந்துகிட்டு யார பத்தி பேசிட்டு இருக்க? ஊருக்குள்ள போய் நாலு வீட்டுல கேட்டு பாரு, இந்த நெட்ட வெளினா யாருன்னு சொல்லுவாங்க.
அம்மா, லலிதா கொஞ்சம் பொறுமை இல்லாத பொண்ணுமா, நீங்க தாம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
அடி உன் மூஞ்சில பீச்சாங்க ஐயா வைக்க நாளை அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமாமால. நல்லா விளையாட பேசுற. ஏன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு என்ன பேசி பேசுறா பாரு. இவளெல்லாம் விரட்டி விட்டா கேட்க நாதி இல்ல. இவ பேசுற நிலைமைக்கு நான் இருக்கேன். இவ தானே என் குடும்பத்தை கெடுத்த மகராசி. அத்தை, நான் ஒன்னும் உங்க குடும்பத்தை கெடுக்கிற மகராசி இல்ல, உங்க குடும்பத்தை வளர்க்க வந்த மகராசி. நீ தானடி என் குடும்பத்தை வளர்த்து அப்படியே கிழிச்சிட்டாலும் ரெண்டா போயிடாது.
அம்மா, அதுதான் நான் அப்ப சொன்னேன்லம்மா, லலிதா மாசமா இருக்கான்னு, அதாம்மா அப்படி சொல்றா.
எனக்கெல்லாம் அவ பெத்துக்கிற பிள்ளையே வேணாண்டா. அவ பெத்துக்கிற பிள்ளை எனக்கு பேத்தியும் கிடையாது பேரனும் கிடையாது. அப்ப உங்க மக மட்டும் வேணுமோ? அடியே பீத்த சிரிக்கி, அது நான் பெத்த பிள்ளடி.
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலும் பெத்த தாய் மன்னிக்க தான் செய்வா. மத்தவங்கள மாதிரி தூக்கி வீச மாட்டா. எனக்கெல்லாம் உங்ககிட்ட பேச நேரமே கிடையாது. நானே பிள்ளை தாச்சி பிள்ளை, நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிடணும். எனக்கு டைமுக்கு ஜூஸு, டைமுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்க வேண்டியது உங்க வேலை. உன் மொகரையில முள்ள வெட்டி சாத்த நான் என்னத்துக்குடி உனக்கு சமைச்சு போடணும்? நல்லா இங்க ஓசில திங்கலான்னு வந்துட்டியாடி. எனக்கு ஒன்றும் ஓசில திங்கிறேன்னு அவசியம் கிடையாது. என் புருஷன் நாளையில இருந்து வேலைக்கு போவாரு. உன் புருஷன் தானடி? ஆமா ஆமா, சம்பாரிச்சு கிழிச்சு ரெண்டா போச்சு.
ஐயய்ய, நம்ம எப்படி வேலைக்கு போறது? நம்ம சரித்திரத்துல வேலைக்கே போனது கிடையாதே. பேசாம லலிதாவை அவங்க அம்மா வீட்லயே இருக்க சொல்லிருக்கலாம். இங்க வந்து நம்ம மண்டையதான் உருட்டுவா போல. பாத்துக்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பாப்போமே. சரி சரி, சண்டை ஓட்டுக்காதீங்க. லலிதா, நீ உள்ள வாமா, நம்ம ரெண்டு பேரும் எங்க அம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
என் காலில எல்லாம் விழுந்தீங்க ஏறி மிதிச்சு போயிருவேன் பாத்துக்க. ஆசீர்வாதம் வாங்குறாங்களா ஆசீர்வாதம். ஏங்க நீங்க வேணும்னா உங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நான்லாம் விழணும்னு அவசியம் இல்ல.
இவ ஒருத்தி, நம்மளே எப்படியாச்சும் சமாளிச்சிடலான்னு பார்த்தா ஏழரை மேல ஏழரை இழுக்கிறா.
என்னம்மா லலிதா, வீட்டுக்கு வந்துட்டியா? மாமியார் என்ன சொன்னாங்க? ஏக்கா நீங்க பாட்டுக்கு வீட்டை காமிச்சு கொடுத்துட்டு இந்த வரேன்னு போயிட்டீங்க. இந்த பொம்பளை என்னடா நீ கிளி கிளின்னு கிழிக்குதுக்கா. அடே லலிதா, மாமியா போய் பொம்பளை பொம்பளை சொல்லலாமா? பார்த்து பேசணுமா. ஏக்கா என்னக்கா மருமக வந்திருக்கு, உள்ள வான்னு ஒரு வார்த்தை கூப்பிடுறது இல்லையாக்கா? நான் தான்க்கா பஸ்ல எல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க விட்டேன். அதானடி என் குடும்பத்தை கெடுக்கறதுக்கு நாலு பேர் திரிறீங்கல்ல, எப்படித்தான் இப்படி எல்லாம் உங்களுக்கு இருக்க தோணுனே தெரியலடி. அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறன்னா உள்ள உடம்புக்குள்ள குழு குழுன்னு இருக்கும் போல. ஏக்கா அப்படிலாம் சொல்லாதக்கா, நான் போய் உனக்கு அப்படி துரோகம் நினைப்பனாக்கா? பிள்ளை தச்சு பிள்ளையா இருக்கேன்னு சொல்லி நான் தான்க்கா கைத்தாங்களா கூட்டிட்டு வந்தேன். அடேங்கப்பா, இவங்க கைத்தாங்களா கூட்டிட்டு வந்தாங்க. ஏன் மேடம் நான் நடக்க முடியாதோ? ஏங்க வாங்க நம்ம ரூமுக்கு போவோம். இங்க நிக்க நிக்க எனக்கு டென்ஷன் தான் ஆகுது. இது என்னடி எங்கேயும் நடக்காத கூத்தாவில இருக்கு.
எம்மா வந்த அன்னைக்கு உன் தலையில பேக்க கவுத்திட்டுல போயிட்டா. சரியான ஆளா இருப்பா போல. நான் போறேன் என் வீட்டை பக்கம். இங்கெல்லாம் இருந்தேன் அம்பிட்டுத்தே நானு. அதுதான் உன் மருமக சொல்லியிருக்கால, தேரத்துக்கு தேரத்துக்கு ஒழுங்கா சமைச்சு போடு. அதுலயும் பத்தாம இடையில ஜூஸ் வேற வேணுமா.
ஆமாண்டி ஆமா, எனக்கு வேற பொழப்பே இல்லாம உட்காந்துருக்கேன். அவளுக்கு சமைச்சு போடுறேன் போ. நானே பொண்ணு இல்லாம பத்தியம் சோறு தின்னுட்டு இருக்கேன், இதுல இவளுக்கு வேற சமைச்சு போடுறேன். திண்டா திங்கிறா திங்கேட்டா போறா. எனக்கு என்ன நட்ட கழுதையா போச்சு? என் வீட்டுல 3 நேரம் கஞ்சிதான், திண்டா திங்கட்டும். அக்கா பிள்ளை தாச்சி பிள்ளைக்கா, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கக்கா. அவங்க அம்மா வேற என்கிட்ட சொல்லிதான் காணிச்சிருக்கு, என் பிள்ளைய நீதாமா பாத்துக்கணும்னு. எல்லாம் உன்னை மிதிச்சு சரியா வருண்டி. எல்லாம் ஒன்னாலதான் என் குடும்பம் கெட்டு குட்டிச்சவரா போய் உட்காந்துருக்கு. உனக்கு இப்பதான் மனசுக்குள்ள குழு குழுன்னு இருக்கும் போலடி. எக்கா நான் யாருக்கும் கெடுதல் பண்ணலக்கா. கோமதி வாழ்க்கை நினைச்சு பாருக்கா, இப்படி ஏமாந்து ஏமாந்து வாழ்றதுக்கு சும்மா இருந்துட்டு போயிடலாம். அதான் வீட்டுக்கே போய் சொன்னேன்க்கா. அப்படி நீ நல்லவளா இருந்தா ஏன் தள்ளடி வந்து சொல்லிருக்கணும்? அந்த விஷயத்தை நான் எப்படி முடிக்கணும்னு நான் யோசனை பண்ணிருப்பேன்ல. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு போய் சொல்லி இப்ப என் குடும்பத்தை கெடுத்து வச்சுட்டீல்லடி.
பத்தாவதுக்கு ஒரு பீத்த சிரிக்கி வேற என் நடு வீட்டுல வந்து உட்காந்துட்டு நாட்டாம பண்ணிக்கிட்டு திரியிறா. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ எனக்கே தெரியலடி. அத்தை, நானும் பேக்க கொண்டு வருவீங்கன்னு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு கிடக்கேன். இன்னும் பேக்க கொண்டு வராம இங்க உட்காந்து நாயம் பேசிட்டு இருக்கீங்களா? இங்க வரடி, நாட்டாம பண்ணிக்கிட்டு திரிஞ்ச நடு ரோட்ல வீசி விட்டு வந்துருவேன் பாத்துக்க. ஏதோ மாசமா இருக்கேன் நின்று பேசிட்டு இருக்கேன், இல்லைன்னா பறந்து வந்து அடிச்சிருவேன் பாத்துக்க. எங்க தைரியம் இருந்தா அடிக்கிறது? கைய புடிச்சு முறிச்சு விட்டுற மாட்டேன். நான்லாம் பிறவிலே ரவுடி ரவுடி.
ஏக்கா, அவ சும்மா விளையாட்டுக்கு சொல்றாக்கா, நீ பாட்டுக்கு சீரியஸா நினைச்சுக்காத. எம்மா லலிதா, இப்படி எல்லாம் மாமியார்ட்ட பேசக்கூடாதுமா.
அக்கா, அவங்க ஒழுங்கா பேச சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட மரியாதை எதிர்பார்க்க சொல்லுங்க. என்ன பண்ணி தொலைய என் தலை எழுத்து. இப்படியெல்லாம் எவ எவகிட்டயோ திட்டு வாங்கணும் மைய வாங்கணும்னு என் தலையில எழுதி கிடக்குடி.